ஓம் முருகா சரணம், ஓம் கந்தா சரணம். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் பல சோதனைகளை சந்திச்சிட்ட. இனி அடுத்தெல்லாம் என்னெல்லாம் நடக்க போகுதோ அப்படிங்கிற ஒரு தவிப்போடையும் நீ இருக்கிற. அது உன் அப்பா முருகனுக்கு நல்லாவே தெரியும். உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் நிகழப்போகுது. உன் அப்பனோட அருள்வாக்கில் உனக்கு நம்பிக்கை இருந்தால் ஓம் முருகா சரணம்னு பதிவிடு. நிச்சயம் உன்னோட நம்பிக்கையே உன் வாழ்க்கையை மாற்றப் போகுது. இப்போ இந்த பதிவை நீ கேட்குறனாலே உன் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ போகிறதுக்கான முதல் அறிகுறின்னு நீ நினச்சிக்கோ. இப்போ உன் கண்களை மூடி நீ இந்த முருகப்பெருமானோட காலடியில் அமர்ந்துக்கிட்டு நான் சொல்லுறத கண்களை மூடி கவனமாக கேட்குறதா உன் மனசார நினச்சிக்கோ. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நடந்துட்டு போகட்டும். இனி வரக்கூடிய இந்த வருஷம் உன் வாழ்க்கையில் ஒரு பெண்ணோட ரூபத்தில் ஒரு அதிசயமே நடக்கப் போகிறது. அந்த பெண் யாரு, எப்படி அந்த அதிசயம் நடக்க போகுது, எதன் மூலம் நடக்க போகுது அப்படிங்கிறத உன் அப்பா முருகன் உனக்கு நான் தெளிவாக சொல்லுறேன். முருகனோட சத்திய வாக்கு இன்னைக்கு நீ கேட்குற, கவனமாக கேள். ஓம் முருகா சரணம்னு பதிவிட்டுட்டு நீ இந்த பதிவை முழுசாக கேளு. இதே மாதிரி ஒவ்வொரு காணொலியிலும் உனக்கான உன் அப்பா முருகன் உன்னை தேடி நான் வருவேன். உனக்கு உன் வாழ்க்கையில் யார் வரப்போகிறா அப்படின்னு சொல்லுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை மூலம் உனக்கு ஒரு விஷயத்த உணர்த்த போகிறேன். ஏன்னா எது நடந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் என் குழந்தையான உனக்கு வரணும் இல்லையா? அதுக்காக உனக்கு ஒரு சின்ன கதையுமே நான் சொல்ல போகிறேன். நம்ம கதையோட நாயகன் இளமாறன்னு வச்சுக்கலாம். ஒரு மிக சிறந்த உழைப்பாளியாக இருந்தான். ஆனால் அதிர்ஷ்டம் மட்டும் அவன்கிட்ட எப்போதுமே கண்ணாமூச்சி தான் காட்டும். அதிர்ஷ்டங்கிறது அவன் வாழ்க்கையில் இல்லைங்கிறத அவன் பல நேரங்களில் சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பான். செய்யும் தொழிலெல்லாம் நஷ்டமாக இருக்கும், கடன் சுமை இருக்கும், உறவுகளுக்குள்ள விரிசல்னு சொல்லிட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாவது வருஷம் அவனை பாடாப்படுத்தி எடுத்திருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தோட இறுதியில் மனமுடைஞ்ச இளமாறன் பழனிக்கு போயிருக்கான். பழனியோட மலையடிவாரத்தில் அமர்ந்து ரொம்ப அழுகிறான். அப்பா முருகா, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், இனி என் வாழ்க்கையில் ஒளி பிறக்காதா, நல்ல மாற்றம் ஒன்று நடக்காதா அப்படின்னு முறையிடுகிறான். அப்போது ஒரு முதியவர் அவன் பக்கத்தில் வாரான். அவர் வந்து, மகனே கலங்காதே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அதுக்கு அடுத்து வரக்கூடிய வருடங்கள் எல்லாமே ஒரு பெண்ணால் உன் வாழ்க்கை மாறப்போகுது.
உன் அப்பா முருகனோட அருள்வாக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டில் போய்கிட்டே இருக்காரு. ஆனால் இளமாறனுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன் இந்த முதியவர் வந்து நம்மக்கிட்ட இதை சொல்லிட்டு போறாரு அப்படின்னு அவருக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கு. அதுவும் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ்க்கை மாறப்போகுதுன்னு சொல்கிறாரே, அந்த பெண் யாராக இருக்கும் அப்படிங்கிற எண்ணமும் அவரோட மனசில் இருக்குது. இளமாறன் அவனோட வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த போகும் அந்த பெண்ணு தன்னை தேடி வருவாங்களா, அந்த பெண்ணு யாராக இருக்கும் அப்படிங்கிற குழப்பத்தோடையே கடவுளையும் முருகப்பெருமானையும் வணங்கி விட்டுட்டு அவர் கிளம்புறாரு. ஒரு காதலியா, மனைவியா, அல்லது மகளா, இல்லை நம்மளோட அம்மாவா, இல்லை தெரியாத ஒரு பெண்ணாக இருக்குமா அப்படிங்கிற குழப்பம் இளமாறனுக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி உன் வாழ்க்கையில் யாரால மாறப்போகுதுங்கிற குழப்பம் உன் மனசில் இருக்க தான் செய்யுது. அதுக்கான விளக்கத்துக்கு முன்னாடி இந்த கதையும் சொல்லி முடிச்சிடுறேன். ஜனவரி மாதம் ஒரு சாதாரண நாளில் சாலையில் ஒரு முதிய பெண், அதாவது ஒரு வயசான ஒரு பெண் வந்து மயங்கி விழுகிறாங்க. பார்த்த சில பேர் கடந்து நமக்கு என்ன நம்ம வேலையை பார்ப்போம்ட்டு போயிட்டாங்க. சில பேர் அதே ஃபோனை எடுத்துட்டு அதை வீடியோவை எடுத்து சோசியல் மீடியாவில் போடலான்ட்டு போயிட்டாங்க. அனைவரும் கடந்து செல்ல இளமாறன் மட்டும் அவரை கூட்டிகிட்டு போய் மருத்துவமனையில் சேர்த்து அவங்கள பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிறாரு. ஆனால் அந்த பெண் யாருன்னு இளமாறனுக்கு தெரியவே தெரியாது. அந்த பெண்மணி வேற யாரும் இல்லை, அந்த நகரத்தோட ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரோட தாய். தன்னோட அம்மாவை இந்த அளவுக்கு யாருன்னு தெரியாத ஒரு மனுஷன் காப்பாத்திருக்கனா அவன் எவ்வளவு நல்லவனா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவரும் இளமாறனுக்கு ஒரு நல்ல வேலையை அவங்களோட கம்பெனியில் போட்டு தராங்க. நன்றி கடனை மறக்காத அந்த தொழிலதிபர் இளமாறனுக்கு ஒரு சிறிய வாய்ப்பை தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். இளமாறனுக்கு திடீர்னு என்னடா இது, நம்ம பழனிக்கு போயிட்டு வந்திருக்கோம், ஒரு முதியவர் சொல்லியிருக்காங்க, இந்த சமயத்தில் நமக்கு ஒரு வேலையும் கிடைச்சிருக்கு, ஒரு வேளை நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த பெண் இந்த அம்மா தானா அப்படிங்கிற எண்ணம் இளமாறனோட மனசில் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இளமாறன் வாழ்வில் அந்த பெண் எந்த வடிவத்தில் வருவாங்க அப்படிங்கிற குழப்பத்திலே ஒவ்வொரு நாள்லையும் கடந்துக்கிட்டு போயிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு சமயமும் அவனோட தொழில் நேர்மையிலிருந்து தவறவே இல்லை. அவன் அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சதான் அந்த தொழில் அவனுக்கு தேடி வர ஆரம்பிச்சது. அந்த வேலைனால அவனுக்கு இருந்த பண கஷ்டம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பண கஷ்டங்கிறது அடுத்த வருஷம், அதாவது அவனோட இந்த வருஷம் இல்லாமலே போயிருச்சு.
ரெண்டாவது, அவனோட வாழ்க்கையில் அந்த வேலையில் அவன் சரியாக பண்ண பண்ண அவனுக்கு ப்ரொமோஷன் மேலே ப்ரொமோஷனும் கிடச்சிருச்சு. அப்போந்தான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டாரு இளமாறன். நம்ம பழனி அடிவாரத்தில் அந்த முதியவர் சொன்னார் இல்லையா, ஒரு பெண்ணால் உன் வாழ்க்கை மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு, அந்த பெண் இந்த அம்மாவாக தான் இருக்கும். அவர் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. அப்போ அங்கே வந்த பெரியவர் யாரு, நம்ம வேண்டுனா அந்த பழனி முருகனே இருப்பாரோ அப்படின்னு இளமாறன் மனசுல தோணியிருக்கு. அந்த நன்றியை செலுத்து விதமாக பழனிக்கும் போய் முருகரை வணங்கி சந்தோஷமாக வேண்டிட்டு வரும்போது எந்த இடத்துல இருந்து அந்த இளமாறன் அழுது கொண்டு இருந்தானோ அதே இடத்துல இன்னொரு ஆண் உட்கார்ந்து மனவேதனையோட மக்க முருகப்பெருமானை வணங்குறதை இளமாறனும் பார்க்குறான். அப்போ இளமாறன் அவன்கிட்ட போய் சொல்கிறாரு, நீ எதையும் நினச்சி மனம் கலங்காத, நீ தேடி வந்திருக்கிறது அப்பன் முருகன், நிச்சயம் அவர் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவார், நம்பிக்கையோடு அந்த முருகனை மனசார வேண்டிக்கோ, தன்னை போல உன் வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இளமாறன் அந்த இடத்த விட்டு கடந்தும் போகிறாரு. அந்த வருஷம் ஃபுல்லாகவே இளமாறன் எந்த பெண்ணால் நம்ம வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்க்குற எல்லா பெண்களையும் மதிப்போடும் மரியாதையோடும் நடந்துக்கிட்டு இருந்திருக்கான். எல்லா பெண்களுக்குமே தன்னால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகளையும், அது பெண்கள் மட்டும் இல்லை, எவரால் முடியக்கூடிய எல்லாருக்கும் உதவி செய்ய ஆரம்பித்தான். அவனுக்கு அப்போந்தான் ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சது. அந்த அம்மா யாருன்னே தெரியாதப்போ செஞ்ச உதவி தான் அவனுக்கு இன்னைக்கு இப்படி ஒரு மாற்றத்தை தந்திருக்கு. இதே மாதிரி எதிர்பாராமல் நம்ம நிறையா பேருக்கு உதவி செஞ்சால் நம்ம மன கஷ்டத்தை நிச்சயம் முருகப்பர் போக்கி வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை அவனுக்கு வந்தது. அவனும் அவனால் முடிஞ்ச எல்லா உதவிகளையும் மற்றவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு வந்தான். செய்யும்போது அவன் வாழ்க்கையில் இருந்த பொண்களால், அதாவது பெண்களால் என்னென்ன மாற்றம் வருது அப்படிங்கிறதையும் அவன் உணர்ந்துக்கிட்டு இருக்கான். தன்னோட தாய், அதாவது யாரோ ஒரு தாய், தன்னை பெற்ற தாய்ன்னு இல்லை, அந்த தாய்க்கு செஞ்ச சிறு உதவியும் அந்த நேர்மையும் தான் தன்னோட பண கஷ்டத்தை போக்கியிருக்கு அப்படிங்கிறத அவன் உணர்ந்துக்கிட்டான். ரெண்டாவது, தன்னோட மனைவி. தான் சோர்வடையும் போதெல்லாம் ஒரு ஊக்கமளிக்கக்கூடிய உந்து சக்தியாக தனது மனைவி, தன்னோட தோழின்னு எல்லாரும் இருந்திருக்காங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். தெய்வத்தோட வடிவமாக ஒரு பெண்ணையும் அவன் பார்த்துட்ருக்கான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வாழ்க்கையில் திடீர்னு மாற்றத்தை ஏற்படுத்தின அந்த அம்மாவை தான். இதே மாதிரி பல சமயங்கள் அவன் சோர்வடையும் போதெல்லாம் ஏதோ ஒரு பெண்ணோட ரூபத்தில் அவன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டுருக்கு. அப்போது முழுசாக நம்புறாரு, முருகர் நம்ம கூடயே தான் இருக்காரு, நம்ம சோர்வடையும் போதெல்லாம் ஏதோ ரூபத்தில் நம்மளைய வழிநடத்தி செல்கிறாங்க. இந்த கதையை இந்த நேரம் நான் உன்கிட்ட சொல்லுறேன் அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணமும் இருக்குது. இந்த கதையிலேருந்து நீ புரிஞ்சுக்கிட்டே என்னது?
உனக்கு உதவி செய்யக்கூடியது ஒரு பெண்ணாகவும் இருக்கலாம், இல்லை நீ பெற்றெடுத்த உன் மகளாகவும் இருக்கலாம், இல்லை உன்னோட தோழி, காதலி, மனைவின்னு ஏதோ ஒரு பெண்ணாக இருக்கலாம், இல்லை அந்த அம்மாவை போல் யாரோ ஒரு தெரியாத ஒரு பெண்மணியாக கூட இருக்கலாம். ஆனால் உனக்கு அந்த நன்மை உன்னை வந்து சேர்ந்து அடையணும் அப்படின்னா நீ உன்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணு, நேர்மையாக நடந்துக்கோ. யார் என்ன சொன்னாலும் நீ நல்ல வழியிலிருந்து தவறாத. உனக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் பனி போல வந்து மறைஞ்சு போயிடும். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா முருகனோட சத்திய வாக்கு இது. இந்த வருடம் நீ இழந்த கௌரவத்தை திரும்ப பெற போற. கடன் சுமையெல்லாம் குறைய போகுது. ஒரு பெண்ணின் சிறிய யோசனையும் பெரிய ஆதரவும் உன் தொழிலை உலக அளவில் கொண்டு போய் சேர்க்க போகுது. இதை எல்லாமே உணர்ந்த அந்த இளமாறனுமே தான் பார்க்குற எல்லா பெண்களையுமே மதிக்க கற்றுக்கொள்கிறான். உன் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பெண்களையுமே நீயும் மதிச்சிரு. இது ஆணுக்கு சொல்லுற வார்த்தை மட்டும் கிடையாது. ஒரு பெண் அவளோட சேர்ந்து சக பெண்ணை மதிக்கும்போது அவளும் சேர்ந்து இந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக உணருவா. இது உன் அப்பா முருகனோட சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையை மாற்றி வரக்கூடிய அந்த பெண் வந்து வெறும் மனித பிறவி மட்டும் கிடையாது. உன் அப்பா முருகன் உனக்காக அனுப்பி வச்ச ஒரு உந்து சக்தியாக நீ நினச்சிக்கோ. நீ செய்யக்கூடியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கையை கைவிட்டுறாத. பெண்களை கௌரவமாக நடந்துக்க கற்றுக்கோ. யாமிருக்க பயமே, இது முருகனோட வாக்கு. என் அன்பு குழந்தையே, உன் மனம் சோர்வடையும் போதெல்லாம், நீ கஷ்டத்தை சந்திக்கும் போதெல்லாம் யாமிருக்க பயமேங்கிற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இரு. அந்த பெண் உன் வாழ்க்கையை நிச்சயம் மாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த முருகப்பெருமானின் அருளும் ஆசியும் என்றும் என்றென்றும் உனக்கு நிச்சயமாக இருக்கும். உன் மன கவலைகள் எதுவாயினும் அதை இந்த காணொளியில் பதிவிட்டு செல். நிச்சயம் அது இருந்த இடம் தெரியாமல் உன்னை விட்டு சென்றடையும். இது உன் அப்பன் முருகனின் சத்திய வாக்கு. இது போன்ற சிறு சிறு கதையின் மூலமாக இந்த காணொளியின் வடிவில் உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கைக்கு தேவையான அறிவுரைகளை கூற நான் வந்து கொண்டுதான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் தினமும் ஒரு ஃபோட்டோ மூலமாக, ஒரு வீடியோவின் மூலமாக, அல்லது என் நாமம் கொண்ட ஒரு நபரின் மூலமாக கூட உன்னை நான் பின்தொடர்ந்து கொண்டுதான் இருப்பேன். நிச்சயம் நல்லதே நடக்கும். யாம் இருக்க பயமே. ஓம் முருகா போற்றி.